அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது தினம் ஒரு தேர்வு 8. அதில் வந்து என்ன நூல் பார்க்குறோம் அப்படின்னா, இனியவை 40 அப்படின்ற ஒரு நூலுடைய கேள்விகளை தான் ஒரு 20 கேள்விகள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேள்விகள் உங்களுக்கு வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். நீங்கள் வந்து அதை வந்து வீடியோ பிடிஎஃபாக இருக்கும். அதை நீங்கள் தாராளமாக அதை எடுத்து டெஸ்ட்டு நீங்கள் எழுதி பார்க்கலாம். முதலாவது கேள்வி, இரட்டை நூல்கள் என்று அழைக்கப்படும் நூல்கள். 4 நூல் கொடுத்துருக்குறாங்க. அது எது ஆன்சர் அப்படின்றத நீங்கள் எழுதணும். நீதி நூல்களிலேயே மிகவும் சிறியது எது? ரெண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, இனியவை 40 நூலினுடைய ஆசிரியர் யார்? நான்காவது கேள்வி, இனியவை 40 அந்த நூல் இயற்றப்பட்ட காலம் என்ன, எத்தனாவது நூற்றாண்டு அப்படின்றத எழுதணும். 5, இனியவை 40 எத்தனை வெண்பாக்களால் இயற்றப்பட்டது? 50, 40, 30, 20. ஸோ இந்த வெண்பாக்கள் கொடுத்துருக்காங்க, அதில் எந்த வெண்பாக்கள் அப்படின்றத எழுதணும். ஆறாவது கேள்வி, கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதை நீங்கள் எடுத்து எழுதணும். ஏழாவது கேள்வி, நல்ல அல்லது இனிமையான கருத்துக்களை எடுத்து கூறக்கூடிய நீதி நூல் எது? 4 கேள்விகள் இருக்குது, அதில் எது அப்படின்றத எழுதுங்க. எட்டாவது கேள்வி, பூதம் சேத்தனார் எந்த சமயம்? 4 சமயங்கள் இருக்குது, அதுல எந்த சமயத்தை பூதம் சேத்தனார் சார்ந்தவர் அப்படின்றத எழுதணும். ஒன்பதாவது கேள்வி, பூதம் சேத்தனார் வாழ்ந்த நாடு எது? சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, பல்லவ நாடு. ஸோ 4 நாடுகள் இருக்குது, அதை எழுதுங்க. 10, இனியவை 40 நூலின் வேறு பெயர்கள். 4 வேறு பெயர்கள் கொடுத்துருக்குறாங்க, அதுல எந்த நூல் எந்த வேறு பெயர்கள் அப்படின்றத நீங்க எழுதணும். 11, இனியவை 40 நூலின் எத்தனை அறக்கருத்துக்கள் உள்ளன? சரிங்களா? இனியவை 40ல மொத்தம் எத்தனை அறக்கருத்துக்கள் உள்ளன அப்படின்றத நீங்க எடுத்து எழுதணும். இது 11வது கேள்வி. 12, சலவரை சாரா விடுதல் இனிதே இந்த அடி இடம்பெற்றுள்ள நூல் எது? அடுத்து 13, சலவர் அப்படிங்கிறதுனுடைய சொற்பொருள் எது? 14, குழவி அப்படின்றதுனுடைய சொற்பொருள் எது? குழவி அப்படின்றதுனுடைய சொற்பொருள் எது? 15, நன்மை தரும் இனிய கருத்துக்களை 40 பாடல்களை தொகுத்துரைக்கும் நூல் எது? 4 நூல் கொடுத்திருக்காங்க, அது எதுன்னு எழுதுங்க. 16, மலர்தலை ஞாலத்து மண்ணுயிருக்கு எல்லாம் தகுதியால் வாழ்தல் இந்த அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? 4 நூல்கள் இருக்குது, அதுல எந்த நூல் அதற்கான பதில் அப்படின்றத தேர்ந்தெடுத்து எழுதுங்க. 17, சலவரை சாரா விடுதல் இனிதே. சலவர் அப்படிங்கிற சொல்லினுடைய ஆங்கில சொல் இது. ஸோ 4 ஆங்கில சொல் கொடுத்துருக்குறாங்க. சலவர் அப்படின்றதுக்கான 4 ஆங்கில சொல். First sorrowful person, second importer, third violent person, deceitful person. So 4 விதமான அது இது கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் நீங்கள் எதுன்றதை எடுத்து எழுதுங்க. ஓகேங்களா? எதுக்கு ஆன்சர் அப்படின்னா சலவர் அப்படின்றதுக்கான ஆன்சர். ஓகே. 18, குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே இந்த நூல் வந்து கூறக்கூடிய இந்த வரிகள் கூறக்கூடிய நூல் எது அப்படின்றத நீங்க எடுத்து எழுதுங்க. 19, ஊனை தின்று ஊனை பெருக்கல் முன்னின்னா இந்த அடி இடம்பெற்றுள்ள நூல் எது? கடைசியாக 20வது கேள்வி, உண்ணாது வைக்கும் பெரும்பொருள் வைப்பு என்று கூறும் நூல் எது? 4 நூல்கள் கொடுத்துருக்காங்க, அதுல எந்த நூல் அப்படின்றத நீங்க பார்த்து எழுதுங்க. ஸோ இது வந்துட்டு இந்த நூல்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து எழுதுங்க. அதுதான் சரியான பதில். நான் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அந்த பிடிஎஃப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி எழுதி பாருங்கள். ஓகேங்களா? Thank you so much for வாட்சிங். ஆன்சர் வந்து உங்களுக்கு நாளைக்கு அப்லோட் பண்ணுவோம். Thank you.